Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி மிக்ஸி டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். மிக்சியை வச்சு பல விதமான டிப்ஸை சொல்லியிருக்கிறேன். மிக்ஸி எல்லார் வீட்லேயும் இருக்குது. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கட்டாயம் ரிப்பேர் கடைக்கு கொண்டே போக வேண்டாங்க. ரிப்பேர்னு சொல்லிட்டு கடைக்கு கொண்டு போனால் ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்குவாங்க. நமக்கு மிக்ஸி இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த டிப்ஸில் ஏதாவது உங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ட்ரையான ஐட்டம் அரைக்க போகிறோன்னா மிக்ஸி ஜார் ஈரமாக இருந்துச்சுன்னா நம்ம அதில் அரைச்சோம்னா கெட்டு போயிருங்க அந்த ட்ரையான ஐட்டம். அப்படி கெட்டு போகாமல் இருக்கணும்னா மிக்ஸி எப்படி தான் தொடச்சாலும் உள்ளே அந்த பிளேடுக்குள்ளே ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த மிக்ஸி ஜாரை சும்மா வச்சு ஓட விடணுங்க. மிக்சியில் ஓட விட்டிங்கன்னா அந்த பிளேடுக்கு அடியில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். ரெண்டு மூணு வாட்டி ஓட விட்டு தொடச்சிங்கன்னா மிக்ஸி ஜாரு பொட்டு கூட ஈரம் இல்லாமல் சூப்பராக நம்ம காஞ்சதாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ட்ரை ஐட்டத்தை அரைச்சிக்கலாங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம தேங்காய் அந்த மாதிரி ஐட்டம் எதை அரைச்சாலும் ஓகேங்க. அரைக்கும் போது ஃபஸ்ட் எடுத்து தண்ணி ஊற்றி அரைக்கவே கூடாது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு அது போட்ட உடனே நம்ம ஒன் டூ த்ரீன்னு அந்த பட்டன் இருக்குங்க, அதில் அதுக்கு அரைக்கவே கூடாது. பல்ஸ் மோடு போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு தாங்க அப்புறம் அரைக்கணும். எந்த ஐட்டம் வெட் ஐட்டம் அரைச்சாலும் சரி, ட்ரை ஐட்டம் அரைச்சாலும் சரி, எந்த ஐட்டம் அரைச்சாலுமே உங்களுக்கு ஒன் டூ த்ரீ அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த பக்கம் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி அதை பொடியாக்கி கொடுத்த பிறகு தாங்க அந்த பக்கம் ஒன் டூ த்ரீன்னு வச்சு அரைக்கணும். தண்ணியும் எடுத்த உடனே ஊற்றக்கூடாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாவே ரொம்ப நாளைக்கு மிக்ஸி ரிப்பேர் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்குங்க. நமக்கு லைஃப் லாங் வரும். இந்த மாதிரி இந்த இதெல்லாம் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒன் டூ த்ரீ அப்படி அரைக்கிறதுக்கு பதிலாக இப்போ நான் பல்ஸ் மோடில் அரைச்சி காட்டுறேன். இப்போ பல்ஸ் மோடில் நம்ம பிடிச்சிக்கணுங்க. அது ஒன் டூ த்ரீனா நம்ம ஒன்று வச்சுட்டு கூட கை எடுத்துடலாம். ஆனால் அது கை எடுக்க முடியாது. நம்ம பிடிச்சிக்கணும் கொஞ்சம் நேரம். பிடிச்சிங்கன்னா அது வந்து ஃபுல்லாக பொடியாக்கி அப்படி தூள் தூளாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் தான் தண்ணி நம்ம ஊற்றணும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம அரைக்கிறதும் ச சீக்கிரம் அரைச்சிடலாம். எப்படி அரைக்காத ஒரு தீ முத்துன தேங்காய் எதாக இருந்தாலுமே டக்குன்னு ஈஸியாக அரைப்பட்டுருங்க. இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இன்னுமே தேங்காய் முழுசு முழுசாக தெரியுது எனக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு திருப்பி பல்ஸ் மோடில் தாங்க போட போகிறேன். நம்ம இந்த பெரிய பெரிய தேங்காய் பீஸு தெரிகிற வரைக்கும் நம்ம பல்ஸ் மோடில் போ ரெண்டு தடவை போடலாம். அப்புறம் மூணாவது வாட்டி அரைக்கும் போது ஒன் டூ த்ரீன்னு போட்டு அரைச்சிக்கலாங்க. அப்படி அரைக்கும் போது அரைக்கிறதும் ஈஸியாக இருக்கும். நமக்கு மிக்சியும் ரொம்ப நாள் வருங்க. மிக்சியும் ரிப்பேரே ஆகாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து பல்ஸ் மோடில் போட்டு அரைக்கிறேன் நான். பல்ஸ் மோடில் போட்ட பிறகு தாங்க அப்புறம் ஒன் டூ த்ரீ போடணும். எடுத்ததுமே அரைக்கக்கூடாது. எடுத்ததுமே ஒன் டூ த்ரீ போட்டு அரைச்சிங்கன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரம் அரைவும் படாது, மிக்சியும் சீக்கிரம் ரிப்பேர் ஆகிடுங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க, ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் ஒன்று ரெண்டு தேங்காய் பீஸ் தெரியுது. அதனால் இன்னும் ஒரு பல்ஸ் மோடு விட்டுட்டு அப்புறம் நம்பரில் ஒன் டூ த்ரீல வச்சு அரைச்சிக்கலாங்க. இப்போ எல்லார் வீட்டுமே இருக்குது மிக்சி, எல்லாருமே அரைப்பாங்க. இருந்தாலும் இது நிறைய பேருக்கு தெரியாது, அதனால் நான் சொல்கிறேன். இது வந்து மிக்சி ரிப்பேரவே ஆகவே ஆகாதுங்க. ஒரு நாள் கூட நீங்கள் கடைக்கு தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமே இருக்காது இந்த மாதிரி பண்ணி ஃபாலோ பண்ணிங்கன்னா. இப்போ நான் அரைச்ச பிறகு ஒன் வைக்கிறேங்க. அப்புறம் ஒன் டூ த்ரீ வைக்கும்போது விறுவிறுன்னு அப்படியே டக்குன்னு மூணு கொண்டு போயிடக்கூடாதுங்க. ஒன்று வச்சு ஒரு செகண்ட் விட்டு விட்டு தாங்க பட்டனை வந்து நம்ம இது பண்ணணும். அந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நாளுக்கு ரிப்பேர் ஆகாமல் மிக்சிக்கு நமக்கு வரும். இப்போ வந்து மிக்ஸி பிளேடு ஷார்ப்பாக இல்லைன்னா நம்ம கல் உப்பு போட்டு அரைச்சோன்னா மிக்ஸி பிளேடு நல்லா ஷார்ப்பாக கிடைக்குங்க. இதனால் நம்ம அரைக்க வேண்டிய பொருளை அரைக்கும் போது சீக்கிரம் அரைச்சி நமக்கு கொடுத்துரும். இப்போ நான் ரெண்டு மூணு ஸ்பூன் உப்பு போட்டு கல் உப்பு போட்டு அரைக்கிறேன் மிக்ஸி ஜாரில். இப்போ நம்ம வந்து அந்த உப்பை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க, சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி உங்களுக்கு இதுவாக இருக்குன்னா ஏதாவது க்ளீனிங் பர்பஸ்க்கு வச்சுக்கலாங்க அந்த உப்பை. இப்போ வந்து நான் அரைச்சிட்டேன். ஜார் கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால உப்பு வந்து ஈரமாக இருக்குது. நான் இப்போ க்ளீனிங் தான் வச்சுக்க போகிறேன் இந்த உப்பை. இப்போ அடுத்த டிப்ஸ் முக்கியமான டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் ஓடிட்டு இருக்கும்போது டக்குன்னு மிக்ஸி வந்து அப்படியே ஸ்டக்காகி நின்றோம். அப்படி ஆகும்போது திடீர்னு கடைக்கு கொண்டு போகணுமா, ஐயோ என்னென்னு தெரியலையே அப்படின்னு நினைக்காம மிக்ஸி ஜாரை பின்னாடி திருப்புனிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்குங்க, புஷ்ஷு. அதை வந்து நம்ம உள்ளே தள்ளி விடணும். நீட்டிட்டு வெளியில் வந்துருச்சு அப்படின்னா உள்ளே தள்ளி விட்டிங்கன்னா திருப்பி மிக்ஸி ஓடுங்க. இது தெரியாமல் நிறைய பேர் கடைக்கு கொண்டு போகிறாங்க. அவங்க அந்த பட்டனை மட்டும் அமுக்கிட்டு காசு வாங்கிடுவாங்க, வேறு எதுவுமே சொல்லாமல். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமாட்டி கடைக்கு கொண்டு போகலாங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து மிக்ஸி எவ்வளோ அழுக்காக இருந்தாலுமே நமக்கு இந்த ஒரு பொருள் போதுங்க. குளிக்கிற சோப்பு எந்த பிராண்ட்னாலும் ஓகே தான். அதை கொஞ்சோண்டு ஸ்க்ரப்பில் தொட்டுட்டு நம்ம தேய்ச்சோன்னா ஈஸியாக எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் போயிடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ மிக்ஸி வந்து நம்ம வடிஞ்ச உடனே தொடச்சிடணும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு ஒருக்கானா சோப்பு போட்டு துடைக்கணுங்க. ஏன் அப்படின்னா கிரைண்டர் மிக்ஸி அதுக்குள்ளெல்லாம் வந்து உள்ளே வந்து மோட்டருக்குள்ளே பாய்ச்ச குட்டி குட்டி பூச்சியெல்லாம் நிறைய உள்ளே போய் உட்காந்துக்கும். நம்ம அந்த சோப்பு வச்சு துடைக்கும் போது அந்த சோப்பு வாடைக்கு இந்த பூச்சியெல்லாம் வராதுங்க. அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் மற்ற விம் லிக்விட் போட்டு துடைக்கிறத விட இந்த மாதிரி சோப்பு லிக்விட் வச்சு துடைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து சோப்பு வச்சுட்டு தேய்ச்சிட்டு ஒரு டவலை வந்து ஈரம் பண்ணிவிட்டு துடைக்கிறேங்க. அந்த மாதிரி ரெண்டு வாட்டி துடைச்சிட்டு காஞ்ச கிளாத் போட்டு துடைச்சிட்டிங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். குளிக்கிற சோப்பு எந்த பிராண்ட்னாலும் ஓகே தாங்க. நான் வந்து இப்போது குளிக்கிற சோப்பு தான் வச்சு துடைக்கிறேங்க. ரொம்ப நாளாகவே அழுக்கு எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் அழகாக விட்டு வந்துடும். இதுக்குன்னு நம்ம மெனக்கெட்டு வேறு எதுவும் வாங்க வேண்டாம், வைக்க வேண்டாம். வீட்டில் உள்ள ஒரு சோப்புங்க, அதை க்ளீனிங்க்குனே வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். குளிக்கிற சோப்பு நம்ம குளிச்சுட்டு அந்த குட்டி குட்டியாக உள்ள சோப்பும் எடுத்துக்கலாம். நம்ம தூள் சோப்பு வீணாக போகிற தூள் சோப்பையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இதுக்குன்னே ஒரு சோப்பு வச்சுக்கிட்டிங்கன்னா க்ளீனிங்க்குனே வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்து நான் ஈர கிளாத் வச்சு ஃபுல்லாக துடைக்கிறேங்க. எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு செகண்டு தான் அங்கே ஆகும். நம்ம துடைக்கணும் துடைக்கணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சோப்பு வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு அப்படி ஈரம் பண்ணிட்டு துடைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரெண்டாவது வாட்டி துடைக்கிறேன். ரெண்டாவது வாட்டி இந்த மாதிரி தண்ணியில் அலசிட்டு துணியை நல்லா அலசி புழிஞ்சிட்டு துடைக்கணுங்க. நல்லா ஈரம் ரொம்ப அப்படி வச்சுக்கக்கூடாது, நல்லா டைட்டாக புழிஞ்சிட்டு தாங்க துடைக்கணும் எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம். இப்போ நான் உள்ளேயுமே துடைச்சி காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி துடைச்சி வைக்கும்போது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பூச்சியும் வராதுங்க. அந்த குட்டி குட்டி பாச்சையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாகும். இந்த கிரைண்டர் மிக்ஸி அந்த மாதிரி ஐட்டத்தில் தாங்க அடியில் நிறைய பாச்சை நிறைய பேர் வீட்டில் இருக்குது. நீங்கள் எந்தெந்த இடத்துல மருந்து வச்சாலுமே இந்த கிரைண்டர் மிக்ஸி அடியில் தாங்க அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து ட்ரை கிளாத் போட்டு துடைச்சிட்டேன். அடுத்து வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மிக்சிக்கு பின்னாடி வந்து நல்லா பார்க்குறதே கிடையாது, யாருமே பார்க்குறது கிடையாது. மிக்சிக்கு பின்னாடி வர்றதை பார்க்கணும் கட்டாயம். அதில் தாங்க இருக்கும் அந்த பாச்சை. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
இந்த மாதிரி ட்ரை கிளாத்தில் துடைச்ச பிறகு நீட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பளிச்சுன்னு புது மிக்ஸி மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது ஒரு டூத் பிக் போதுங்க நமக்கு ரிப்பேரே ஆகாமல் இருக்கிறதுக்கு. அடுத்த டிப்ஸுங்க. இப்போ ஒவ்வொரு டிப்ஸும் அப்படி தான் சொல்லிட்டு வரேன், ரிப்பேர் ஆகாமல் எப்படி மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக வருன்றதுக்காக. இப்போ வந்து இந்த மாதிரி ஏர் போகிறதுக்காக அதிலே கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல் வந்து நம்ம அரைக்கிறது வந்து பொங்கி ஊற்றி பொங்கி ஊற்றி அடைச்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி அடைச்சிக்கிட்டு இருக்க இடத்துல அந்த மாதிரி டூத் பிக்கோ இல்லைன்னா ஒரு சின்ன க குச்சி விட்டு தென்னந்தொடப்பம் அந்த மாதிரி தொடப்பம் விட்டு எடுத்துட்டிங்கன்னா அந்த ஏர் போயிட்டு வந்தாவே உங்களுக்கு ரிப்பேரே ஆகாதுங்க. அடுத்து வந்து இந்த கீழ் சைட்லேயும் இந்த மாதிரி ஏர் போகிறதுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுலேயுமே வந்து அந்த ஹோல் வந்து சுத்தமாக குச்சி விட்டு அப்படியே எடுத்துட்டிங்கன்னா டூத் பிக்கோ ஏதோ ஒன்று வச்சு அதில் உள்ள ஹோலில் உள்ள ஓட்டை, அந்த பூச்சி பாய்ச்ச முட்டையெல்லாம் வச்சுருக்குங்க. அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எனக்கு எத்தனை முட்டை பாய்ச்ச முட்டை வந்தது அதுலேருந்துன்ட்டு. நான் அடிக்கடி க்ளீன் பண்ணுறது தாங்க, ஆனால் எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியல. பாருங்கள், இந்த மாதிரி தூசியெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கும். அதை லைட்டாக நம்ம குச்சி விட்டு குச்சி விட்டு ஃபுல்லாக எல்லா ஹோலும் இந்த மாதிரி குச்சி விட்டு க்ளீன் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கும்போது நமக்கு ஏர் போயிட்டு வந்தாவே, ஏர் போ உள்ளே போய் வெளில வந்தாவே மிக்ஸி ரொம்ப நாளைக்கு கெடாது. நல்லா நீட்டாக சுத்தமாகவும் இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. அந்த பாச்சையெல்லாம் இல்லாதப்போ நமக்கு நீட்டாகவும் இருக்குங்க. இப்போ நான் எல்லாமே உள்ளேருந்து ஹோல்குள்ளே அப்படியே விட்டு எடுத்துட்டேன். அந்த குச்சியை மட்டும் விட்டு எடுத்தால் போதுங்க. நமக்கு ஏதாவது இருந்தால் வந்து ரொம்ப தூரம் விட வேண்டாம், லைட்டாக மேலால் விட்டு எடுத்திங்கனாவே தெரியும் உங்களுக்கு ஹோலில் அடப்பு இருக்கா இல்லையான்ட்டு. இப்போ பாருங்கள், நான் எத்தனை பாச்சை முட்டை அதுலேருந்து எடுத்தேன்னு காட்டுறேன் பாருங்கள். இத்தனை முட்டை இருந்ததுங்க உள்ளுக்குள்ளே, தூசி முட்டை எல்லாமே இருந்தது. உங்களுக்கு நீங்களும் பாருங்கள், நம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. கட்டாயம் உங்களுக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் மிக்சியில் இதெல்லாம் கட்டாயம் இருக்குங்க. நம்ம என்ன தான் மேலே தொடச்சாலும் அடியிலையும் க்ளீன் பண்ணி வைக்கணுங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அரைச்ச ஜார் வந்து அந்த அந்த பொடியான உப்பையே வச்சு நம்ம தேய்க்கிறோங்க. நல்லா தேய்ச்சிட்டு அதில் உள்ள அ அழுக்கு கரை பிடிச்சது எல்லாமே போயிடும். இதை தேங்காய் நாரோட அந்த குடுமி எடுத்துக்கணுங்க. அந்த திக்கான சைடு எடுத்துக்கிட்டு ப்ரெஷ்ஷெல்லாம் தேவையில்லைங்க, அதை வச்சு தேய்ச்சாவே போதும், நீட்டாக போயிடும். நீங்கள் அந்த திக்கான குடுமி மட்டும் எடுத்துக்கோங்க. வேறு ப்ரெஷ்ஷு இதுக்குன்னு தேடி நீங்கள் கடையில் பிடிச்சி புதுசு வாங்கிட்டு வந்துடணும், பழசு வந்து வளைச்சா தான் விளக்க முடியும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இந்த குடுமி மட்டும் இருந்தால் போதும். ஃபுல்லாக அதை வச்சு தேய்ச்சிங்கன்னா க்ளீனாக ஆகிடுங்க. க்ளீனாக ஆன பிறகு நான் காட்டுற பாருங்க, கழுவிட்டு காட்டுற பாருங்க. இப்போ வந்து பேக் சைடு க்ளீன் பண்ணுற காட்டுறேங்க. அந்த பேக் சைடுமே எடுத்துக்கிட்டு அந்த குடுமியில் கொஞ்சோண்டு உப் அந்த சோப்பு குளிக்கிற சோப்பு தொட்டுக்கணுங்க. தொட்டுக்கிட்டு நம்ம தேய்ச்சா போதுங்க, வேறு எதுவுமே பண்ண வேணாம். பேக் சைடுமே நம்ம குளிக்கிற சோப்பு நம்ம வந்து விம் விம் லிக்விடும் போடலாம், இருந்தாலும் இந்த குளிக்கிற சோப்பு போடும்போது நீட்டாக வந்துடுங்க அழுக்கு எல்லாமே. அப்படியே நீட்டாக அழகாக கலண்டு வந்துடும். நீங்கள் வந்து வினிகர் பேக்கிங் சோடாலாம் போட்டிங்கன்னா அந்த ஜார் வந்து ஓட்டை விழுந்துடும். நீங்கள் அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த குளிக்கிற சோப்பை மட்டும் போட்டுட்டு தேங்காய் குடுமி திக்கான குடுமியை வந்து ப்ரெஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அது மட்டும் போதுங்க. அப்படியே ப்ரெஷ் மாதிரி யூஸ் பண்ணி கழுவுனிங்கன்னா அதில் உள்ள அழுக்கு ஃபுல்லாக வந்துடுங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள்.
நீங்கள் பேக்கிங் சோடாலாம் போட்டால் ஓட்டை விழுந்துருங்க வினிகர்லாம் ஊற்றுனீங்கன்னா. அதுக்கு பதிலாக இந்த சோப் போட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ இது அந்த வாய் பகுதியிலையுமே அந்த மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருக்குது. அதுக்குமே இந்த தேங்காய் குடுமி அந்த சோப்பும் தாங்க நான் எடுத்துருக்கிறேன். அந்த குடுமி வந்து உங்களுக்கு ப்ரெஷ் மாதிரி யூஸ் ஆகும். ஃபுல்லாக நம்ம தேய்ச்சிட்டு கழுவுனா போதுங்க, பளிச்சுன்னு ஆகிடும். அந்த இடுக்கெல்லாம் நம்ம கை விட்டோ ஸ்க்ரப்போ போட வராது. அதுக்கு பதிலாக இந்த தேங்காய் குடுமி ஒன்று போதுங்க, அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்குன்னு நம்ம ப்ரெஷ்ஷெல்லாம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அப்போல்லாம் தேங்காய் நாரில் தான் பாத்திரம் தேய்ச்சோம். இப்போயும் இந்த விலைக்கு பாருங்கள், அந்த குடுமியை வந்து பிக்கக்கூடாது. திக்கான பகுதி அப்படியே ப்ரெஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பராக போயிடுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். என் சேனலை வந்து மோட்டிவேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கமெண்ட் ஏதாவது சந்தேகம்னா கமெண்டில் கேளுங்க. எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள் ஜாரு.